ஒரு Valaikappu ஆர்டர் வந்துருந்துச்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கு வந்து லார்ஜ் ட்ரே புளி சாதம் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதுக்கு புளிக்குழம்பு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நானூறு கிராம் புளி எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சுக்கலாம், மீதி இருந்தால் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவு செஞ்சுருந்தேன். நானூறு கிராம் புளி எடுத்து அதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் புளி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி புளி தண்ணியை வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஒரு பொடி அரைச்சிக்கலாம் இப்போது.
கொத்தமல்லி நாலு டீ டேபிள் ஸ்பூன், மிளகு நாலு டேபிள் ஸ்பூன், உளுந்து நாலு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு நாலு டேபிள் ஸ்பூன், எள்ளும் சீரகமும் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வெந்தயம், கடுகு இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு மிளகா, ஒரு ஆறு ஆறு வந்து காஷ்மீரி மிளகாவும் அது வந்து நார்மல் மிளகா காரத்துக்கும் கலருக்கும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலையும் அப்படியே நம்ம ஒரு மூணு கொத்து போட்டு அதை அப்படியே வறுத்துக்க வேண்டியதுதான்.
இப்போ இது எல்லாமே வந்து ஒரே கடாயில் போட்டு நல்லா நான் ஒரே டைமில் வந்து வறுக்க போகிறேன். தனித்தனியாக கூட வறுத்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கிட்டு அது கூட தனியாக மிளகா மட்டும் தனியாக வறுத்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த அரைச்ச பொடியுமே கொஞ்சம் நேரம் பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சூட்டோடு நம்ம ஸ்டோர் பண்ணால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் அதையுமே கொஞ்சம் ஆற வச்சுக்கிட்டேன். புளி காய்ச்சல் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து இங்கே இந்தியன் ஆன்லைன் கிராசரிஸ்லலாம் கிடைக்கும். ஸோ அந்த நல்லெண்ணெய் தான் நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த விளக்கெண்ணெய் வந்து இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அது கூடவே வந்து நான் ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். என்னோடய மிளகாய் வந்து கொஞ்சம் காரமாகவே இருக்கும், அதனால் நான் ஆறு தான் எடுத்திருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுக்கிடையில் வந்து அந்த புளி தண்ணியில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நான் அதிலே கரைச்சி வச்சுட்டேன். ஸோ நல்லா அந்த மிளகாலாம் வ வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அந்த புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றிட வேண்டியதான். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் கொதிக்க விட்டேன். ஸோ இப்போ எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து இது வந்து நல்லா சுண்டி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கணும். இடையில வந்து நம்ம அப்பப்போ மூடி திறந்து கிண்டி விட்டுக்கலாம். அந்த குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நான் அந்த அரைச்சி வச்ச பொடி இருக்கு இல்லையா, அது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
நல்லா கட்டிப்படாமல் அந்த குழம்பு வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கடைசியாக வந்து கொஞ்சம் வெல்லமும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறங்கி இறக்கிக்கலாம். வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த பொடி போட்டதுக்கப்புறம் நல்லாவே அந்த புளிக்காய்ச்சல் வந்து திக்காயிடுச்சு. ஸோ சைட்லலாம் பார்த்திங்கன்னா தெரியும் அந்த நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் வந்து எப்படி பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா புளி வந்து நல்லா திக்காக இருக்கிறதால எண்ணெய் வந்து நிறையாவே தேவைப்பட்டுச்சு. அதுக்கிடையில் நான் வந்து ரைஸ் வேக வச்சிட்ருக்கேன். ரைஸ்க்கு வந்து புளி சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, நான் வந்து த லெமன் சாதமும் புதினா சாதமும் கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்தே வடிச்சிட்டேன். புளி சாதத்துக்கு வந்து நான் ரெண்டு கிலோ அரிசி யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு லார்ஜ் ட்ரே கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாக்ஸ்லேயுமே கொடுத்து விட்டுருந்தேன். அப்புறம் எங்களுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் ரெண்டு கேஜி இந்த இந்த அளவு ரெண்டு கேஜி அரிசிக்கு வந்து இந்த குழம்பு கரெக்டாக இருக்கும். பட் பொடி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலை, கொஞ்சம் மீதியுமே இருந்துச்சு. குழம்புக்கு போட்டது போக இந்த சாதம் கிளறும் போதும் ஒரு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கடைசியாக கொஞ்சம் வேர்க்கடலையும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிட்டேன். ஏன்னா நம்ம குழம்புலையும் வேர்க்கடலை போட்டிருக்கோம், இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சாகியாக இருக்கும். ஸோ கடைசியாக இந்த மாதிரி தாளித்து போடும்போது கொஞ்சம் அந்த வேர்க்கடலைலாம் க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கொஞ்சம் தாளித்து போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதுதான் நான் வந்து ரெண்டு கிலோ அரிசிக்கு த யூஸ் பண்ண மெஷர்மெண்ட். இது போக மீதியுமே எனக்கு கொஞ்சம் அந்த புளிக்காய்ச்சல் இருந்துச்சு, பவுடருமே கொஞ்சம் மீதி இருந்துச்சு. புளி சாதம் வந்து அன்றைக்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. கஸ்டமர்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க, வந்தவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. இன்னி இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ குவான்டிட்டியில் வந்து புளி சாதம் செய்கிறேன். பிரியாணிலாம் செஞ்சுருக்கேன், பட் சாதம் வடித்து செஞ்சதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.